கோவை காந்திபுரம் சுகுணா ரிப் வி பள்ளியில் நடைபெற்ற அவின்யா கண்காட்சியை கே.ஜி.ஐ.எஸ்.எல் நிறுவனர் அசோக் பக்தவச்சலம் துவக்கி வைத்தார். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சுகுணா ரிப் வி பள்ளியில் நிறுவனர் கே. வெங்கடேசலு நாயுடு பிறந்தநாள் நினைவாக மாணாக்கர்களின் அறிவு மற்றும் செயல்திறன்களை வெளிப்படுத்தும் அவின்யா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கே.ஜி.ஐ.எஸ்.எல் நிறுவனத்தின் நிறுவனரும் கே.ஜி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் அசோக் பக்தவச்சலம் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை துவக்கி வைத்தார்.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஆண்டனி ராஜ். நான் இந்த பள்ளியில் இயக்குனர் மற்றும் முதல்வராக இருக்கின்றேன். இன்று சுகுணா ரிப்வி பள்ளியின் கண்காட்சியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த கண்காட்சியில் நூற்றி அறுபத்தி ஐந்து விதமான கருத்துக்கள் அடங்கிய அரங்கங்களும் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது மாணவ மாணவியர்களும் இன்று நடைபெறும் கண்காட்சியில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு பெற்றோர்களையும் பார்வையாளர்களையும் பெருமைப்பட வைத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் சுகுணா ரிப்வி பள்ளியில் மாணவர்களின் தனித்திறமையையும் மறைந்து இருக்கின்ற அரிய பொக்கிஷத்தை வெளியே கொண்டு வருவதற்காக இந்த விதமான கண்காட்சிகள், நாடகம், கலை, இலக்கியம் போன்ற அனைத்து துறைகளிலும் மாணவர்கள் சிறப்பாக வர வேண்டும், அவர்களிடம் புதைந்து கிடைத்திருக்கும் அரிய கருத்துக்களை வெளிக்கொணர வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த கண்காட்சியானது ஏற்படுத்தப்பட்டு உள்ளது. இந்த கண்காட்சியில் அறிவியல் மட்டுமல்லாமல் பொருளாதாரம், வேதியியல், உயிரியல், விலங்கியல், தமிழ், ஆங்கிலம், அரசியல் மற்றும் மேத்தமெட்டிக்ஸ் போன்ற அனைத்து துறைகளிலும் கருத்துக்கள்.